எல்லோருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் ஒரு கதை, ஒரு எலியின் கதை. ஒரு ஊரில் ஒரு எலி இருந்ததாம். அந்த எலிக்கு பூனையை கண்டால் பயமாம். எனவே இதை ஒரு மந்திரவாதி பார்க்கிறான். அவன் என்ன செய்கிறான்? அந்த எலியை பூனையாக மாற்றி விடுகிறான். எலி பூனையாகி மாறிவிட்டது. இப்பொழுது அதற்கு இன்னொரு பூனையை கண்டு பயமில்லை. ஆனால் நாயை கண்டு பயப்படுகிறது. மந்திரவாதி என்ன செய்கிறான்? அந்த பூனையை மீண்டும், அதாவது எலியிலிருந்து பூனையாக மாறிய பூனையை மீண்டும் நாயாக மாற்றுகிறான். நாயாக மாற்றிய பின் நாய்க்கு என்ன செய்கிறது? நாய் புலியை கண்டு பயப்படுகிறது. இது இப்படியே மாற்றிக்கொண்டும் கடைசியில் மந்திரவாதிக்கு வெறுப்பாய்ப்படுகிறது. இந்த எலியை நாம் என்ன செய்தாலும் இது பயந்து கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் இதனில் உள்ள இது உடம்புதான் புலியே தவிர முள்ளே இருப்பது எலி. அதை ஒன்றும் நம்மால் செய்ய முடியவில்லை என்று திரும்பவும் அந்த புலியை எலியாக மாற்றி விடுகிறான். மீண்டும் அது தன் பழைய வாழ்க்கையை தொடர்கிறது. இதில் இருந்து என்ன தெரிகிறது என்றால், துணிவு என்பது நம்மை சுற்றியுள்ளவை பற்றி சார்ந்தது அல்ல. அதாவது நம்ம உடல் வலிமை, போர்க்கலை, ஞானம், நம்மை சுற்றியுள்ள காவலாளிகள், நமது பணபலம், ஆள்பலம், இதை இதை பொறுத்து நமது துணிவு அமையாது. நமது துணிவு நம்ம உள்ளேயே, நம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். இருந்தால்தான் அது துணிவு, இல்லாவிட்டால் அது கோழைத்தனம் தான். எவ்வளோ கோழைத்தனத்தையும் வெளியில் உள்ள பொருட்களால் கொண்டு மாற்ற முடியாது என்பதே இந்த கதையின் கருத்து. மிக சிறிய கதை. நாம் மனநிலையை பொறுத்து தான் நமது வாழ்வு அமையும். நம்மை சுற்றி இருப்பதை கொண்டு நம்மை நாம் மாற்ற முடியாது. இதை சொல்ல இதை அறிவுறுத்தத்தான் இந்த கதை. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.